அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. இப்போதும் அபாபீல் பறவை வருமா? விளக்கங்கள். காபாவை இடிக்க வந்த எதிரிகளை அல்லாஹு தனது பேராற்றலால் அழித்து காபாவை காப்பாற்றியதாக இவ்வசனத்தில் அல்லாஹு கூறுகிறான். நூத்தி ஐந்தாவது அத்தியாயம் இரண்டாவது வசனத்தில். இது காபாவுக்கு மட்டும் இறைவன் அளித்த சிறப்பான பாதுகாப்பாகும். உலகில் எந்த பள்ளிவாசலை யார் இடிக்க வந்தாலும் உடனே அபாபில் பறவையை அனுப்பி அல்லாஹு பாதுகாப்பான் என்று இவ்வசனத்தை நாம் புரிந்து கொள்ளக்கூடாது. திருக்குர்ஆன் மற்றும் நபிமொழிகளில் அடிப்படையில் காபாவும் உலகின் ஏனைய பள்ளிவாசல்களும் சமமானவையே அல்ல. காபாவும் அதை சுற்றியுள்ள புனித எல்லையும் இறைவனால் அபயபூமியாக அறிவிக்கப்பட்டுள்ளன. காபாவை எவரும் தகர்க்க முடியாது, அந்நியர்கள் கைப்பற்றவும் முடியாது என்று இருபத்தி எட்டாவது அத்தியாயத்தில் ஐம்பத்தி ஏழாவது வசனத்திலும், இருபத்தி ஒன்பதாவது அத்தியாயத்தில் அறுபத்தி ஏழாவது வசனத்திலும், மூணாவது அத்தியாயத்தில் தொண்ணூற்றி ஏழாவது வசனத்திலும், பதினாலாவது அத்தியாயத்தில் முப்பத்தி ஐந்தாவது வசனத்திலும் அல்லாஹு கூறுகின்றான். யுக முடிவு நாளில் போது கால்கள் சிறுத்த ஒரு கூட்டத்தினர் காபாவை அழிப்பார்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்னறிவிப்பு செய்துள்ளனர். பார்க்க புகாரி ஆயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி ஒன்னிலும் ஆயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி ஆறிலும் பதிவாகியுள்ளது. அதற்கு முன் எவரும் காபாவை அழிக்க முடியாது. இத்தகைய உத்தரவாதம் இருப்பதால் தான் அபாபில் பறவைகளை அனுப்பி காபாவை இறைவன் பாதுகாத்தான். நாளை யாரேனும் காபாவை தகர்க்க முயன்றால் யானைப்படைக்கு ஏற்பட்டது போன்ற கதியை அவர்கள் அடைவார்கள். மற்ற எந்த பள்ளிவாசலுக்கும் இத்தகைய எந்த உறுதிமொழியையும் இறைவன் தரவில்லை. மாறாக மற்ற பள்ளிவாசல்கள் இடிக்கப்படலாம் என்பதை திருக்குர்ஆன் கூறியுள்ளது.
எங்கள் இறைவன் அல்லாஹுவே என்று அவர்கள் கூறியதற்காகவே நியாயமின்றி அவர்களின் இல்லங்களிலிருந்து வெளியேற்றப்பட்டனர். மனிதர்களில் ஒருவர் மூலம் மற்றவரை அல்லாஹு தடுத்திருக்காவிட்டால் மடங்களும் ஆலயங்களும் வழிபாட்டுத் தலங்களும் அல்லாஹுவின் பெயர் அதிகமாக துதிக்கப்படும் பள்ளிவாசல்களும் இடிக்கப்பட்டிருக்கும். தனக்கு உதவி செய்வோருக்கு அல்லாஹு உதவுகிறான். அல்லாஹு வலிமையுள்ளவன், மிகைத்தவன். திருக்குர்ஆன் இருபத்தி இரண்டாவது அத்தியாயத்தில் நாற்பதாவது வசனத்தில் பதிவாகியுள்ளது. எதிரிகளால் பள்ளிவாசல்கள் இடிக்கப்படுமானால் அதை தடுக்கும் பொறுப்பு மக்கள் மீதே சுமத்தப்பட்டுள்ளது. அபாபீல் பறவைகளை எதிர்பார்க்க கூடாது. அப்படி எந்த உத்தரவாதமும் எந்த பள்ளிவாசலுக்கும் இல்லை என இதன் மூலியமாக நாம் தெரிந்து கொள்கின்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு.